சூப்பர். அந்த வேலை பார்த்தேன். வாட்ஸ்அப் என்ன வாட்ஸ்அப் மெசேஜ் டெலிட். நவ இந்தியான்னு ஒரு ஸ்டாப்பில் கோயம்புத்தூரில், அங்கே தான் வேலை பார்த்தேன். சார் என்ன ஒர்க் பண்ணுறார்? கண்டிப்பாக தெரியணுமா சார்? இப்போ டேவிட் தானே இருக்குது, டேவிட்டுக்கு தெரியும் சார் என்ன ஒர்க் பண்ணுறாருன்னு. டேவிட்டு சார் என்ன ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்களா ஹுசைன்கிட்ட? 2 பேர் இருக்கார், நான் காட்டிடுவா சார் இந்த ஒர்க் தான் பண்ணுறாரு. என்ன ஒர்க் பண்ணுறான்னு பார்த்துட்டிங்களா? நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், டேவிட் தம்பிக்கு தெரியும். இப்போ சொல்லுங்கள் சார் என்ன ஒர்க் பண்ணுறாரு? அவர் பாட்டுக்கு போட்டாவில் தொங்குறாருப்பா. அவருக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த வருத்தமும் கிடையாது. சமைக்கணும், சாப்பிடணும், சம்பாதிக்கணும்னு. ஐ ஆம் சோ சாரி. அதுக்கு நீங்கள் சாரி கேட்டு நான் என்ன செய்கிறது? அது 3 வருஷம் ஆச்சு. அது சாரி கேட்டு ஸோ சேடெல்லாம் போய். உசேன் அது கேட்க வேண்டாம், ஐயோ காமிச்சாங்க, அதுக்கு என்ன செய்யறது? இதுவும் கடந்து போகும். அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணப்படாது. ஃபீல் பண்ணி பண்ணி என்ன இருக்குது? கண்ணுலையும் கண்ணீர் இல்லை, மனசுலையும். என்னத்த சொல்கிறது, நம்ம வடிவேல் மாதிரி ஆகி போச்சு கதை. அப்புறம் என்ன பண்ணுறது? உங்களை சொல்ல சொன்னேன். சரி, கூல் கூல் கூலாக தான் இருக்கும். இதை விட என்ன கூழ்? கேப்பக்கூழா, கம்மங்கூழா? நம்ம ஆடி மாதம் ஊற்றுவாங்களே, அது பேர் என்ன கூழ்? ஆடி மாதம் மாரியாத்தா கூழா? அந்த கூழா? எந்த கூழ் சொல்லுங்க? ஒன்று எண்ணி நானும் மாமனே ஒத்தையடி பாதையில ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக கண்ணு ரெண்டும் தூங்கலையே, கால நேரம் கூடலையே, ஒரு சனம் தூங்கிருச்சு. வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? அழகு தம்பி, வாடிச்செல்லம், தங்கப்பிள்ளை, எப்படி இருக்க? சரி போய் பாருங்க, நான் வரேன். எதை தலை வேற வலிக்குதுடா, கொஞ்ச நேரம் தலைவலி இல்லாமல் இருந்துச்சு.
தலைவலி வந்துருச்சு. சரி போய் பாருங்க, நான் வரேன்னா என்ன எனக்கு புரியல டேவிட். அழகு என்ன அழகு நல்லா இருக்கியா? என்ன பாட்டு சத்தம் கேட்குதாக்கா? சும்மாதான் பாடிக்கிட்டு இருக்கேன் அழகு, பொழுது போகலையா? அதான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். அது பாட்டா அது என்னன்னு எனக்கே தெரியல போ. உனக்கு தெரியாதா அக்காவை பற்றி? அக்கா அப்படித்தான் லூசுத்தனமாக ஏதாவது கத்திட்டு இருப்பேன், அதெல்லாம் கண்டுக்கப்படாது. அம்மா என்ன உன் ஃப்ரெண்டை காணும் தயிர் சாதத்தை? ஒரு மணி நேரம் ஆச்சு ஃபோன் பேசி கொண்டு இருக்கேன் அக்கா, அதான் பார்க்கவில்லை அக்கா. ஐயா ஒன்றும் இல்லை, சப்பாத்தி மாவு பண்ண வேண்டும். ஆமாம், சப்பாத்தி மாவை இவங்க பண்ணுறாங்க. தண்ணி தெளித்து தலையில் உப்பை போட்டு கொட்டி ஒரு அரை ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை போட்டு பிசைஞ்சு அடித்து அப்படியே 100 கிலோ வெயிட் இருக்கிற 4 போடு தலையில் போட்டு பிசைஞ்சா முடிஞ்சு போச்சு. 2 பேருக்கு மிஞ்சி போனால் 10 சப்பாத்தி போடுவீங்க. இது ஒரு பெரிய வேலையா? என்னப்பா அப்படி. தம்பி கூட பேசி கொண்டிருந்தேன். சூப்பர், பேசு பேசு. யார் தலையில்? சப்பாத்தி மாவு தலையில் ஒரு உருண்டையாக உருட்டி மாவிளக்கு மாதிரி. பாப்பா போய் மாவு எடுத்துட்டு வாடா. பத்மா அக்கா வீட்டில் தோசை ஊற்றி சாப்பிடலாம், பசிக்குது. சப்பாத்தி மாவு தலையில் தான், வேறு எந்த தலையில்? அவார்டு வாங்கினீங்களா அவார்டு வாங்கினீங்களான்னு கேட்டிங்களே ஹுசேன், நான் வாங்கின ஃபோட்டோவெல்லாம் காமிச்சனே, பார்க்கலையா? தம்பி பொண்டாட்டி 2 குழந்தை பிறந்து உள்ளதாமக்கா. அட பாவி, தம்பி பொண்டாட்டி 2 குழந்தை ட்வின்ஸா? சூப்பரு. அப்போ நீ எப்போ கல்யாணம் பண்ண போகிற? ஹுசேன் நீங்கள் கேட்டிங்கல்ல அவார்டு வாங்கினீங்களான்னு, இதுதான் நானே தான். இது வந்து அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும்போது எடுத்த ஃபோட்டோ தான். அந்த யூனிஃபார்ம் கோட்டு. யாரும் இல்லை, நான் எப்படி பேசுகிறேன்? இரட்டை குழந்தை ட்வின்ஸு, சூப்பர்.